புழுங்கல்வாரி பிள்ளையார். ஆண்டாள் பிறந்த வில்லிபுத்தூரில் ஆண்டாள் பவனி வரும் ரதவீதி வடக்கு கிழக்கு வீதி சந்திப்பில் கல்கோட்டை போன்ற ஒரு பிள்ளையார் கோவில் உள்ளது. 800 வருடங்களுக்கு முந்தையது. கும்பாபிஷேகம் நடந்து புது பொலிவுடன் விநாயகர் விளங்குகிறார். அவரின் வினோதமான பெயர் புழுங்கல்வாரி பிள்ளையார். ஒரு சமயம் இந்த ஊரில் கடும் பஞ்சம். மழை பெய்யவில்லை, பயிர் ஏதும் விளையவில்லை. மக்கள் மிகவும் அவஸ்தைப்பட்டனர். இந்த பிள்ளையார் கோவிலை அன்றாடம் பூஜித்து வந்த குருக்கள் தன்னுடைய வீட்டிலும் கோவிலிலும் கடவுளுக்கு நிவேதனம் செய்வதற்கு பிடியரிசி கூட இல்லை என்று மிகவும் மனம் வருந்தினார். குருக்கள் மிகவும் மனம் நொந்து, கணநாதா, ஞானசம்பந்தர், சுந்தரர் இவர்களுக்கெல்லாம் பசி என்ற பொழுது நீயே வினோதமாய் அன்னதானம் செய்திட வழிவகுத்தாய், இங்கு ஒரு உபகாரம் செய்யக்கூடாதா என்று நெக்குருகி வேண்டினார். பக்தனின் பக்திக்கு இறங்கினார் பரமதயாள விநாயகர். ஒரு நாள் இரவு குருக்களின் கனவில், இனிமேல் தினமும் காலையில் 2 மரக்கால் புழுங்கலரிசி மூட்டை கோவில் கற்பகிரகத்தில் இருக்கும், சாதம் வடித்து எனக்கு நிவேதனம் செய்து மற்ற ஏழைகளுக்கும் விநியோகம் செய் என்றாராம். அர்ச்சகர் மனம் குளிர்ந்து அவ்வாறே செய்து வந்தார். ஏழை மக்களும் வயிறார அன்னம் புசித்தனர். அடுத்த கிராமத்தில் இருந்த சிலர், ஊரிலேயே பஞ்சம், உனக்கு மட்டும் எவ்வாறு தினமும் அரிசி என்று அர்ச்சகரை நையப்புடைத்தனர். அக்கோவிலில் அன்றைக்கு தேவையான ஒரு மூட்டை அரிசி இருந்தது. அர்ச்சகர் நடந்த உண்மையை கூறினால் அவர்கள் நம்பவில்லை. அவர் அடி பொறுக்க முடியாமல் பிள்ளையாரையே வேண்டினார். பக்தனின் வேண்டுதலுக்கு இணங்கிய பிள்ளையார் அசரீரியாக, அர்ச்சகரை அடிக்காதீர்கள், அவரது வேண்டுதலால் நாமே தினமும் படியளக்கிறோம் என்றார். அறிவிலிகள் வியந்து மன்னிப்பு கேட்டு விநாயகரை வணங்கினர். இதனால் விநாயகர் பெயரும் புழுங்கல்வாரி பிள்ளையார் என ஆயிற்று. அந்த அர்ச்சகரின் வாரிசுகளே இன்றும் கோவிலில் ஆராதனை செய்கிறார்கள். அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை.